தான் பெற்ற பிள்ளையை ஒரு தாய் எப்படி வழி நடத்துவாளோ அதே போலதான் கர்த்தர் வழி நடத்த விரும்புகிறார். முழு சுதந்திரத்தை கொடுத்து சந்தோஷமாக பாதுகாப்பாக பேணி காப்பாற்றி வளர்க்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. நாம் தவறாக நினைத்துக் கொள்கிறோம். நமக்கு வருகிற துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நாமே காரணமாய் இருக்கிறோம். இச்சையும் பாவமும் நம்மை எரிகிற நரகாக்கினைக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த பாதையில் நாம் செல்லக்கூடாது. அந்த பாதை நமக்கு விசாலமாய் இருக்கிறது, மிக பெரிய பாதை. பாவ வாழ்க்கை என்பது துவக்கத்தில் மிக சந்தோஷமாக மிகவும் சுலபமானதாக இருக்கும். அந்த பாதை முடிவில் நம்மை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். ஆரம்பத்தில் மட்டும்தான் அது அப்படி இருக்கும். அதன் பின்பு துன்பமும் துக்கமும் துயரமும் தான். ஆனால் கர்த்தருடைய வழியோ ஆரம்பிக்கும் போது நமக்கு கடினமாய் தோன்றும். போக போக கர்த்தரின் அன்பை நாம் பெற பெற, அவருடைய பிரசன்னத்தால் நாம் நிரம்ப நிரம்ப நம்முடைய வாழ்க்கை இவ்வுலக வாழ்க்கையில் சமாதானம் நமக்குள் இருக்கும். நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள இருக்கிற ஒரே வழி கர்த்தருடைய வழியே. கர்த்தருடைய வழியை நாம் அறிந்து கொள்வது மிக அவசியம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள் பனிரெண்டு பதிமூன்றாம் அதிகாரங்கள். பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த கர்த்தருடைய தூதனானவர் இறங்கி வந்து மனோவாவின் மனைவியிடம் கர்த்தருடைய தூதனானவர் வந்து பேசிய சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமி பரலோகத்தால் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது எப்பொழுதும் என்றும் ஒவ்வொரு மனிதனும் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கேமரா முன்பாக நின்று வாழ்வது போல ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையையும் கர்த்தர் அறிந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார் பரலோகத்திலிருந்து என்பதை குறித்து நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு சாட்சியாக இந்த வேத பகுதி இருக்கிறது. கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவின் மனைவியிடம் வந்து பேசுகிறார். அதை குறித்து நாம் பார்க்கலாம். யெப்தா அம்மோன் புத்திரரை ஜெயித்த பின்பாக அவர்கள் வந்து அந்த துறைமுக பகுதிகளை எல்லாம் பிடித்து விட்டார்கள். அந்த நேரத்தில் பிடித்து கொண்டு இருக்கும் போது அங்கிருக்கிற ஜனங்கள் கரைத்துறையை கடந்து போவதற்காக, கடலுக்கு போவதற்காக ஆஹ் எப்ராயிமரா அல்லது இஸ்ரவேலரா, அதாவது இவர்களுடைய தான் கோத்திரத்தாரா என்பதை தெரிந்து கொள்ள முடியாது. அதனால் அவர்கள் நீ எந்த ஊர், நீ யார், எப்ராயிமரா என்று கேட்கும் போது அதற்கு அவர்கள் நாங்கள் எப்ராயிமர் அல்ல என்று சொல்லி தப்பித்துக் கொள்வார்கள். இல்லை என்றால் யெப்தா கொன்று போடுவார். யெப்தா அம்மோன் புத்திரரை கொன்ற பின்பாக எப்பிராயீமர் சண்டைக்கு வருகிறார்கள். எப்படி எங்களை அழைத்துக் கொள்ளாமல் நீங்கள் நீங்கள் மட்டும் போய் அம்மோன் புத்திரரோடு சண்டை போடலாம் என்று எப்பிராயீமர் சண்டைக்கு வருகிறார்கள். அதற்கு யெப்தா, நான் முன்பு அம்மோன் புத்திரரால் துன்பப்பட்ட போது அவர்கள் என்னை தாக்க வந்த போது நான் உங்களிடம் உதவி கேட்டேன், நீங்கள் எனக்கு உதவி செய்யவில்லை. இப்பொழுது வந்து என்னை ஏன் அழைக்கவில்லை யுத்தத்திற்கு என்று கேட்கிறீர்களே, இது நியாயமாகாது. என்னிடம் ஏன் யுத்தம் செய்கிறீர்கள், ஏன் வீண் வம்புக்கு வருகிறீர்கள் என்று சண்டையை விலக்கவே எப்போதும் நினைக்கிறார் யெப்தா. கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கும் போது இந்த இடத்தில் அவர் முடிந்த வரைக்கும் எல்லாரிடத்திலும் சமாதானமாய் வாழதான் முயற்சி செய்கிறார். ஆனால் அவர் எதிர்பார்த்தது எங்கும் கிடைக்கவில்லை. யுத்தத்திற்கே அவர்கள் ஆயத்தமாய் இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது எப்பிராயீமருக்கும் யெப்தாவுக்கும், தான் கோத்திரத்தை சேர்ந்த யெப்தாவுக்கும் சண்டை வந்தது. இப்படி சண்டை போடும் போது அவர் துறைமுக பட்டணங்களை அவர் பிடித்து கொண்டார் வெற்றி பெற்று. இப்படி இருக்கும்போது எப்பிராயீமரில் சிலர் கரைத்துறை பட்டணங்களுக்கு வந்து விடுவார்கள். கேட்டால் நாங்கள் தான் கோத்திரத்தார் என்று சொல்லி விடுவார்கள். இப்படி அவர்களை அடையாளம் காண முடியாமல் இருந்தது. அதற்கு இவர்கள் இவர்கள் ஏதோ தவறு நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்று யெப்தா தெரிந்து கொண்டு மிக சாமர்த்தியமான ஒரு காரியத்தை செய்தார்கள். மொழியின் உச்சரிப்பை அவர்கள் பயன்படுத்தினார்கள். எப்படி என்றால், வருகிற யார் துறைமுக பட்டணத்திற்கு வந்தாலும் ஷிபோலத் என்று சொல் என்று சொல்வார்கள். ஷிபோலேத் என்றால் அந்த ஷி என்ற உச்சரிப்பு எப்பிராயீமருக்கு சொல்ல வாயில் வராது, அவர்களுக்கு சொல்ல தெரியாது. அவர்கள் சிபோலேத் என்று சொல்வார்கள். சிபோலேத் என்று சொல்வதினால் அந்த உச்சரிப்பு அவர்களுக்கு வராது. இந்த காரியத்தை பயன்படுத்தி யெப்தா அவர்களை கண்டுபிடித்து, இவர்கள் எப்பிராயீமரா நம் கோத்திரத்தாரா என்று கண்டுபிடித்து அவர்களை கொன்று போட்டார். இப்படியாக யெப்தா மிக சாமர்த்தியமாக அவர்களை ஆஹ் இஸ்ரவேலுக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பாக இருந்தார். அவர் ஆறு வருடம் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தார். அதற்கு பின்பாக யெப்தா மரித்து போனார். இதன் பின்பாக இஸ்ரவேலர்கள் நியாயாதிபதிகள் இல்லாததினாலும் இவர்கள் இருதய கடினத்தின் நிமித்தமும் அவர்கள் கர்த்தருக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் விக்கிரகாராதனைக்கும் அந்நிய தேவர்களை வணங்குவதற்கும் அந்நியர்களோடு கலந்து திரிவதற்கும் ஆளானார்கள். இது நிமித்தம் அவர்களுக்கு மிகுந்த துன்பமும் இடறலும் வந்தது. கர்த்தர் பெலிஸ்தரிடம் நாற்பது வருடம் இஸ்ரவேலரை ஒப்பு கொடுத்தார். இதனால் மிகவும் துன்பப்பட்டு கதறி அழுது கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்தார்கள். ஒவ்வொரு மனிதன் பாவம் செய்யும் போதும் இதை நாம் நன்கு கவனிக்க வேண்டும். மனித வாழ்க்கை மிக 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 தெளிவானது. நாம நன்மையை பெற்றுக்கொள்ளவும் முடியும், நாம தீமையை பெற்றுக்கொள்ளவும் முடியும். எல்லாம் நம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய தெளிவான விளக்கங்களும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மிக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் பார்க்கலாம், நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை வாசித்தாலே போதுமானது. ஒவ்வொரு முறையும் இஸ்ரவேலர்கள் அந்நியர்களோடு கலப்பதும் அந்நிய தெய்வங்களை வணங்குவதுமாக அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அந்நிய தெய்வங்களை வணங்குவது, அந்நியர்களின் பண்டிகைகளை கொண்டாடுவது, பெண் கொடுப்பது, பெண் எடுப்பது, அந்நியர்களோடு உறவு வைத்துக் கொள்வது, உறவாடுவது, பேசுவது, பழகுவது, அவர்களுடைய அவர்களை சந்தோஷப்படுத்துவது போன்ற காரியங்களின் நிமித்தமாக இவர்கள் ஒவ்வொரு முறையும் அடிபடுகிறார்கள், மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். அப்பொழுது துன்பம் வரும்போது அவர்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் இதுதான். நம்முடைய வாழ்க்கையை நாமே தீர்மானிக்கிறோம். தலையெழுத்து என்பதை நாமே தான் எழுதுகிறோம். கர்த்தர் நமக்கு முழு சுதந்திரத்தையும் இந்த பூமியில் நமக்கு கொடுத்திருக்கிறார். நன்மையை தேடி நன்மையை செய்து நல்ல விதமாக வாழவும் முடியும். அதே சமயத்தில் தீமையை தேடி இச்சைக்கு இடம் கொடுத்து நமக்கு நாமே அழிவையும் தேடிக்கொள்ள முடியும். இரண்டு பாதைகள் ஒவ்வொரு மனிதனுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. தீமையோ நன்மையோ அதை தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை கர்த்தர் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் மனிதனை அடிமையாக படைக்கவில்லை, பிள்ளையாக தான் எண்ணுகிறார். தான் பெற்ற பிள்ளையை ஒரு தாய் எப்படி வழி நடத்துவாளோ அதே போலதான் கர்த்தர் வழி நடத்த விரும்புகிறார். முழு சுதந்திரத்தை கொடுத்து சந்தோஷமாக பாதுகாப்பாக பேணி காப்பாற்றி வளர்க்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. நாம் தவறாக நினைத்துக் கொள்கிறோம். நமக்கு வருகிற துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நாமே காரணமாய் இருக்கிறோம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இச்சையும் பாவமும் நம்மை எரிகிற நரகாக்கினைக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த பாதையில் நாம் செல்லக்கூடாது. அந்த பாதை நமக்கு விசாலமாய் இருக்கிறது. மிக பெரிய பாதை, இடுக்கமே இல்லை, தாராளமாக செல்லலாம். மிக சுலபமாய் இருக்கும் துவக்கத்தில். பாவ வாழ்க்கை என்பது துவக்கத்தில் மிக சந்தோஷமாக மிகவும் சுலபமானதாக இருக்கும். அந்த பாதை முடிவில் நம்மை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். ஆரம்பத்தில் மட்டும்தான் அது அப்படி இருக்கும். அதன் பின்பு துன்பமும் துக்கமும் துயரமும் தான். ஆனால் கர்த்தருடைய வழியோ ஆரம்பிக்கும் போது நமக்கு கடினமாய் தோன்றும். போக போக கர்த்தரின் அன்பை நாம் பெற பெற, அவருடைய பிரசன்னத்தால் நாம் நிரம்ப நிரம்ப நம்முடைய வாழ்க்கை இவ்வுலக வாழ்க்கையிலும் சமாதானத்துடனும் சந்தோஷத்துடனும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் எத்தனை வேதனைகள் வந்தாலும் அதற்குள்ளும் ஒரு சமாதானம் நமக்குள் இருக்கும். நம் மனம் மடிவு இருக்காது, மன முறிவு இருக்காது. அப்படிப்பட்ட பலன் நமக்குள் ஆண்டவர் வைப்பார். நித்திய ஜீவனையும் நமக்கு தருவார். இவ்வுலக வாழ்க்கையிலும் வெற்றி பெற்று நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள இருக்கிற ஒரே வழி கர்த்தருடைய வழியே. கர்த்தருடைய வழியை நாம் அறிந்து கொள்வது மிக அவசியம். இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகம் முழுவதும் வாசிக்கும் போது இதை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஒழுங்காக அமைதியாக அமர்ந்து நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக பதிமூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் மனோவா, அதாவது தான் கோத்திரத்து ஒரு மனிதன் இருக்கிறார். அந்த மனிதனுடைய பெயர் மனோவா. மனோவாவின் மனைவி மலடியாய் இருந்தார். நீண்ட காலம் அவருக்கு பிள்ளை இல்லை. இப்படி இருக்கும்போது மனோவாவின் மனைவி தனிமையாக ஒரு நேரத்தில் வயல்வெளியில் இருக்கிறார். அந்த சமயத்தில் கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவின் மனைவிக்கு தரிசனமாகிறார். திடீரென்று தோன்றுகிறார். அங்கு வேறு யாருமே இல்லை, மனோவாவின் மனைவி மட்டுமே இருக்கிறார். அந்த நேரத்தில் தோன்றி அந்த பெண்ணை பார்த்து, ஸ்திரீயே, நீ இப்பொழுது மலடியாய் இருக்கிறாய், ஆனால் நீ ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க போகிறார். அந்த பிள்ளையை நீ நசரேய விரதத்தோடு வளர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இதை கேட்டதும் அந்த மனோவாவின் மனைவி சம்மதிக்கிறார். அப்படியே செய்கிறேன் சுவாமி என்று சொல்லுகிறார். அந்த கர்த்தருடைய தூதனானவர் மறைந்து விடுகிறார். இப்படி இருக்கும்போது அவர் கண்ட அந்த தேவ புத்திரரை பார்த்து அவர் உடனே வந்து தன் கணவரிடம் சொல்லுகிறார், நான் இப்படி அவரை பார்த்தேன், ஒரு வானத்திலிருந்து கர்த்தருடைய தூதனானவர் வந்தார் என்று மனோவாவிடம் சொல்லுகிறார். இதை கேட்ட மனோவா உடனே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, உம்முடைய சித்தப்படி ஆகட்டும், ஆனால் அந்த பிள்ளையை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை குறித்து தெளிவாக எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று தாழ்மையாக விண்ணப்பம் செய்கிறார். அப்படி விண்ணப்பம் வைத்ததும் மீண்டும் கர்த்தருடைய தூதனானவர் இறங்கி வருகிறார். அவர் இறங்கி வந்து, உங்களுக்கு பிறக்க போற பிள்ளைக்கு தலையில் கத்தி படக்கூடாது, அதாவது முடியை நறுக்கவோ மொட்டை அடிக்கவோ கூடாது, அந்த முடி அப்படியே வளர வேண்டும் என்று சொல்லுகிறார். அதன் அதன் பிறகாக அந்த குழந்தை பிறக்கும் வரைக்கும் அந்த தாய் அந்த திராட்சை பழ ரசத்தையோ மதுபானத்தையோ எதையும் குடிக்க கூடாது, பரிசுத்தமாய் தன் சரீரத்தை காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்படியாக நசரேய விரதம் இருக்க வேண்டும். அந்த பிள்ளை பிறந்து வளர்ந்து அந்த எப்பொழுதும் நசரேய விரதத்தோடவே இருக்க வேண்டும். முடியை நறுக்கக்கூடாது. திராட்சை செடியில் தோன்றுகிற எந்த பொருளையும் அவர்கள் பயன்படுத்தக்கூடாது, உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்படி கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று பரலோகத்திலிருந்து வந்து சொல்லப்பட்ட கர்த்தருடைய தூதனானவரின் செய்தி கேட்டார்கள். இதை கேட்டதும் அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டு தங்களை தாழ்த்தி கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தார்கள். நாங்கள் அப்படியே செய்கிறோம் என்று ஒப்புக்கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல், நீங்கள் இப்படியே இருக்க வேண்டும், நாங்கள் போய் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை சமைத்து கொண்டு வருகிறோம், அதை நீங்கள் சாப்பிட்டு விட்டு தான் போக வேண்டும் என்று மனோவாவும் அவரது மனைவியும் சொல்லுகிறார்கள். இப்படி மனோவா சொன்ன உடனே அவர், நான் சாப்பிட மாட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். பரலோகத்தில் இருப்பவர்கள் நம்முடைய உணவு, அது கர்த்தருடைய தூதனானவர் என்று சொல்லும் போது இது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வந்து சொல்லுகிறார். இதில் முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், அந்த முதலில் மனோவாவின் மனைவியிடம் சொல்லப்பட்ட போதே அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு பிறக்க போகிற அந்த பிள்ளை இஸ்ரவேலின் ரட்சிக்க தொடங்குவான். அந்த மனிதர் ரட்சிக்க தொடங்குவார், இஸ்ரவேலை ரட்சிக்க தொடங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ரட்சிப்பின் துவக்கம் என்பது சிம்சோன் காலத்தில் ஆரம்பிக்கிறது. பெலிஸ்தர்களுக்கு விலக்கி பெலிஸ்தர்கள் கையில் இருந்து இஸ்ரவேலர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அந்த பாதுகாப்பு துவங்குவது சிம்சோனின் காலத்திலிருந்து துவங்குகிறது. இந்த இடத்தில் மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. அப்படியாக இதை சொன்னதும் மனோவாவும் அவரது மனைவியும் ஆட்டுக்குட்டியை சமைத்து கொண்டு வருகிறார்கள். அதை கொண்டு வந்ததும் அதை கற்பாறையின் மேல் வைக்க சொல்லுகிறார் கர்த்தருடைய தூதனானவர். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அங்கு பெயர் கொடுக்கப்படவில்லை, கர்த்தரே வந்து சொல்லுகிறார். இப்படி அவர்கள் அதை அங்கே கல்லின் மேல் ஒரு பாறையின் மேல் பலிபீடமாக அதை அமைத்து அதில் செலுத்தும் போது கல்லில் இருந்து அக்கினி மேலே எழும்பி அந்த மாம்சத்தை பட்சித்து போடுகிறது. அந்த அக்கினியில் மேலே ஏறி கர்த்தருடைய தூதனானவர் வானத்திற்கு செல்கிறார். அந்த அக்கினியானது ஒரு தேரை போல கர்த்தரை சுமந்து செல்லுகிறது. இப்படியாக சம்பவம் நடந்தது. இதை பார்த்ததும் மனோவாவும் மனோவாவின் மனைவியும் பயந்து மிகவும் பயப்படுகிறார்கள். மனோவா சொல்லுகிறார், நான் கர்த்தரை கண்டேன், அவரை பார்த்து விட்டேன், நாம் இனி உயிரோடு இருக்க மாட்டோம், செத்து போய் விடுவோம் என்று சொல்லுகிறார். ஆனால் மனோவாவின் மனைவியோ, இல்லை, நாம் சாவதாக இருந்தால் நம்மேல் அவர் கோபம் கொண்டிருந்தால் நம்முடைய பலிகளை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார் சொல்லுகிறார். இப்படியாக இந்த சம்பவம் நடந்து முடிந்தது. அவர்கள் இருவரும் கர்த்தர் கட்டளையிட்டபடியே செய்தார்கள். அந்த அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. இப்படியாக மனோவாவும் மனோவாவின் மனைவியும் கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அந்த மகன்தான் சிம்சோன். சிம்சோன் இஸ்ரவேலை ரட்சிக்க முதலாவதாக ரட்சிப்பின் துவக்கமாக சிம்சோன் பிறந்திருக்கிறார். இப்படியாக இஸ்ரவேல் பாதுகாக்கப்படுகிறது. கர்த்தர் நல்லவர். அவர் ஒருபோதும் இஸ்ரவேலை கைவிடுவதும் இல்லை, விலகுவதும் இல்லை. இது எவ்வளவு சத்தியமான காரியமாய் இருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும், கோடி கோடி ஆண்டுகள் ஆனாலும் இஸ்ரவேலை விட்டு விலகாதவர் அவர். கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.